இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருக்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெய்கதி ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாசாசிரம் ஸ்ரீ வேல் வாசாசிரம். இன்னைக்கு வேல் வாசாசிரம் அற்புதமான விஷயத்தை சொல்ல போகிறேன். ஸ்ரீராமில் வந்து பக்காவான விஷயம் சொல்கிறேன். ஒரு வீட்டோட முதுகுத்தண்டு என்ன விஷயம்னு சொல்லியிருக்கேன், நிச்சயமாக போய் பாருங்கள். நாலு விஷயம் அப் அப்டேட்டு. முதல் அப்டேட் பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் பார்க்கக்கூடிய லேடிஸ் பர்ஸு, இந்த பர்ஸு நிச்சயமாக நல்லாயிருக்கும். பெண்கள் வந்து இந்த பர்ஸில் பணம் வச்சு பாருங்கள், ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நான் சொல்கிறது இது பரிகாரமான்னு கேட்டால் பரிகாரம் இல்லை. சிகப்புக்கும் பணத்துக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. நிச்சயமாக வச்சு பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இந்த பர்ஸ் வேணுன்னா seven three three nine one two four double two four. இதில் செல்ஃபோன் வச்சுக்கலாம், உங்களுக்கு கையில் வந்து விஷயம் இருக்காது, நல்ல விஷயம் நடக்கும். ரெண்டாவது விஷயம், நீங்கள் மனசுல அரிசி வேணும், நிச்சயமாக கால் பண்ணுங்கள். பிரியாணி அரிசி வேணும், நிச்சயமாக கால் பண்ணுங்கள். தரமான அரிசி, இட்லி அரிசி, புழுங்கு அரிசி, பச்சை அரிசி, எந்த அரிசி வேணாலும் கால் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் அரிசி, பக்காவான அரிசி. எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு. நிச்சயமாக நான் சொல்கிறேன், நல்ல விஷயத்த சொல்கிறேன். ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், நாங்கள் வந்து மார்ச் ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மே பா பெங்களூர்லேருந்து பிரேக்ராஜ் போகிறோம். ஃபஸ்ட்டு பிரேக்ராஜுங்கிறது அலகாபாத் திரிவேணி சங்கமம். ஒரே ஃப்ளைட்டு, டேரக்ட் ஃப்ளைட்டு, நேராக ஜம்முன்னு ஏறி, அதாவது பெங்களூரில் காத்தால எட்டரை மணிக்கு ஃப்ளைட்டு, எல்லாருமே ஏழு மணிக்கெலாம் வந்துடணும். போர்டிங் எடுத்துட்டா ஜம்முன்னு எட்டரை மணிக்கு ஃப்ளைட்டு ஏறி போனால் பத்தரைக்கு எல்லாம் போயிடலாங்க. பதினொரு மணிக்கு போய் அங்கே இறங்கி குளிச்சுட்டு அங்கே நைட்டு அங்கேயே தங்கிடுறோம். அங்கே பிரேக்ராஜில் தங்கி அங்கே ஒரு சக்தி பீடம் இருக்குது பிரேக்ராஜில், நிச்சயமாக அதை பார்ப்போம். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நைட்டு அங்கேயே தங்கிட்டு காத்தால குளிச்சுட்டு நேராக அயோத்தி போகிறோம். அயோத்தியில் போய் தரிசனம் பார்க்குறோம், சரயு நதி பார்க்குறோம், ஆரத்தி பார்க்குறோம். ஆரத்தி பார்த்ததுக்கப்புறம் திருப்பி கிளம்பி காசியில் வந்து நம்ம தங்க போகிறோம். காசியில் நைட்டு வந்து தங்கிட்டு காத்தலங்காட்டியும் எழுந்திருச்சு எழுந்துச்சு காசியில் எழுந்துச்சு தங்கிட்டு காத்தலங்காட்டி விஸ்வரூபம் தரிசனம் போய் சிவனை போய் பார்க்க போகிறோம். நல்ல விஷயம். காத்தலங்காட்டி சிவனை தொட்டு தரிசனம் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி லோக்கல் சைட் சீயிங் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சக்தி பீடம் இருக்குது, அது காசியில். அந்த சக்தி பீடத்தையும் பார்த்துருவோம். அடுத்த நாள் அங்கே ஃபுல்லாக இருந்துட்டு அதுக்கு அடுத்த நாள் நைட்டுக்கு சாயங்காலமாக கிளம்பி கயா போயிடுறோம். கயாவில் போய் ஃபுல்லாக தங்கிடுறோம். கயாவில் தங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே கயாவில் தர்ப்பணம் கொடுக்குறது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கே புத்த கயா பார்த்துட்டு அங்கே ஒரு சக்தி பீடம் இருக்குது, பார்ப்போம். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். நைட்டு கிளம்பி பாட்னா, பாட்னா வந்து டேரக்ட் ஃப்ளைட்டு, ராத்திரி ஒம்பதரை மணிக்கு ஃப்ளைட்டு, பதினொன்றரை மணிக்கு பெங்களூர் வந்து இறங்கிடுவோம். சூப்பராக இருக்கும். மார்ச் ஆறாம் தேதி போக போகிறோம். ஒரு பெரிய விஷயம். பத்தாம் தேதி வரும். ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, அஞ்சு நாள் செம்ம பிளானு. டைரக்ட் ஃப்ளைட்டு பெங்களூர்லேருந்து வரக்கூடிய விஷயம், நல்ல விஷயம். நிச்சயமாக காசி யாத்திரா வர்றேன் அப்படின்னா நிச்சயமாக அண்டம் தண்டம் பிண்டம் அண்டம் அப்படின்னா தலை, அதான் கயா, அது பிரயாக்ராஜ். அண்டம் தண்டம், தண்டம்னா உடம்பு, அதுனா காசி, பிண்டம்னா கயா. அப்போ இதுதான் ரூலே. அப்போ ஃபர்ஸ்ட் ரூல் எப்படின்னா, அலகாபாத் போயிட்டு பிரயாக்ராஜில் குளிச்சுட்டு காசியில் போய் கங்கையில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கடைசியாக போய் தான் கயாவில் பிண்டம் போடணும். அதான் அண்டம் தண்டம் பிண்டம்னு சொல்லுவாங்க. முறையான ரூல் அதான். கயா போயிட்டு நேரம் எங்கே வரணும்னா ஊருக்கு தான் வரணும். அப்போ இது நல்ல விஷயம் நடக்கும் நிச்சயமாக. வர்றவங்க வாங்க, கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four. ஃப்ளைட்டில் போகிறோம். அதே மாதிரி நாங்கள் வந்து வருகின்ற பத்தாம் தேதியில் ஒரு பதினோராம் தேதி போல் அடுத்த பிப்ரவரியில் நான் வந்து மங்களூர் போகிறேன். அதாவது தாய்முகாம்பிகை போகிறேன். நிச்சயமாக வர்றவங்க என் கூட ஜாயினிங் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாங்க, நம்ம தாய்முகாம்பிகை போகலாம். ஒரு யாகத்துக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அது கிடச்சிச்சின்னா நிச்சயமாக ஒரு பெரிய விஷயம், நல்லதே நடக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக வாங்க போகலாம். கால் பண்ணுங்கள் seven three three nine one two four double two four. Sir இன்றைக்கி என்ன சார் கையில் சார் வேல்வாசம் வரும் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய ஒரே கோவில் தான் திருவாசி தான். ஒரு சாதாரண எங்கே இருக்குது சார் இந்த திருவாசின்னு கேட்டிங்கன்னா, திருவாசி திருவா திருவுனாவே மகாலட்சுமின்னு அர்த்தம். வாசம் செய்யக்கூடியதான் வாசி, திருவாசி. அந்த ஊர் வந்து கிராமத்துக்குள்ளே கிடக்கு. ஆனால் போனீங்கன்னா வாஸ்துக்கு செம கோயில், பக்காவான கோயில். நிச்சயமாக போங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும் அந்த கோயில். மாற்றுரை வரதீஸ்வரரை போய் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கிடைக்கும் நிச்சயமாக. நான் சொல்லிட்டேன். இதில் வந்து எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க. உங்களுக்கு போகணும்னு அம்சம் இருந்தால் தான் நிச்சயமாக நீங்கள் போக முடியும். இல்லை நம்ம எங்கேயுமே போக முடியாது. சரிங்க சார், நீங்கள் என்ன சார் நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, நம்ம சொல்லக்கூடிய ஒரு பத்து விஷயங்கள் தான் எல்லாமே. மனிதன் மனத்தால் தான் வாழ்கிறான். மனுஷன் வந்து எதால் வாழ்கிறான்? மனதால் தான் வாழ்கிறான். ஆனால் மனிதனுடைய மனதால் தான் மனிதன் வாழ்கிறான். மனம் இருக்கும் வரை துன்பம் நிச்சயம் இருக்கும். மனசு இருக்கும் வரை என்ன இருக்கும்? துன்பம் நிச்சயமாக இருக்கும். அதனால் மனதை அறியாதனால் மட்டுமே அதிலிருந்து விடுபட முடியும். மனசை அறியாம மீதி எல்லாம் செஞ்சீங்கன்னா நிச்சயமா விடுபட முடியும். மனம் என்றாலே ஒரு எண்ண குவியல் தான். மனம் என்றாலே ஒரு எண்ண குவியல் தான். ஒரு ஏழைக்கு ஒரு சில எண்ணங்கள் தான். ஆனால் ஒரு பணக்காரனுக்கு ஏகப்பட்ட எண்ண குவியல்கள். ஏழைக்கும் பணக்காரன் என்பது மனதை பொறுத்தே அவனுடைய வாழ்க்கை பொருந்துவது அல்ல. நிம்மதி என்பது பணத்தில் இல்லை, மனதில் தான் இருக்கிறது. முதல்ல இருக்கிறத கொண்டு வாழ்றவன் தான் வாழ்க்கை. நம்மள்கிட்ட இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ்றதுக்கு என்ன விஷயமோ நம்ம நினைக்கிறோம். நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய என சிலர் இருப்பாங்க. நம்ம நின நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியவர்கள்னு என சிலர் இருப்பார்கள். நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் இருப்பவர்கள் என்று சிலர் இருப்பார்கள். ரெண்டு விஷயமும் ஒரே வார்த்தை தான், அர்த்தங்கள் வேற. ஞாபகம் வச்சுங்க. இந்த உலகத்துல இப்படித்தான் நினைவில் இயங்கிக் கொண்டே இருக்கிறார்கள் எல்லாருமே. தன்னம்பிக்கை இல்லாத வாழ்க்கை சுகர் இல்லாத காப்பினே சொல்லலாம். தன்னம்பிக்கை இல்லாத காப்பி சுகர் இல்லாத காப்பி மாதிரி தான். என்னதான் வாசமாக இருந்தாலும் அது வந்து சுவைக்காது. சுகர் போட்டாதான் சுவைக்கும். உங்க நம்ம இதில் பேசுவோம். திரும்ப திரும்ப பேச தோன்றும் மனநிலை அனைவரிடம் வருவதில்லை. திரும்ப திரும்ப பேசுறாயா ஒருத்தன், அனைவரிடம் அது வருவதில்லை. மிக பிடித்தவரிடம் மட்டுமே அப்படி பேச தோன்றும். அதாவது திரும்ப திரும்ப பேசணும்னு தோன்ற மனநிலை அனைவரிடம் வருவதில்லை. நல்லா கவனிச்சுங்க. மிக பிடித்தவரிடம் மட்டுமே அப்படி பேச தோணும். என்னதான் பேசிக்கிறோம் என்று யோசித்தால் பெரிதா ஒன்று இருக்காது. ஆனா இருந்தாலும் பேச வேண்டும் என்பதை மனதில் தேடும். நம்ம பிடிச்சவங்கள்ட்ட இது போன்ற விஷயங்கள் தான் நம்ம நிச்சயமா தேடும். ஏன்னா நான் உண்மையிலே சொல்றேனே, மகாபாரதத்துல யுத்தத்துக்கு காரணம் யார் தெரியுங்களா? பாஞ்சாலியின் சிரிப்பு மட்டும்தான் காரணம். மகாபாரதத்துல யுத்தத்துக்கு காரணமே பாஞ்சாலி சிரிச்சதுனாலதான் காரணம். அப்ப ஆகையால் நம்ம என்ன பண்ணா, பெண்கள் சிரித்தால் ரசித்து விட்டு கடந்து போங்க. பெண்கள் சிரிச்சா என்ன பண்ணுவோம்? ரசிச்சுட்டு கடந்து போங்க. இல்லைன்னா யுத்தத்தை சந்திக்க வேண்டி இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் இதெல்லாம். இன்பத்தை இன்பாக்ஸில் வை அண்ணா, இன்பத்தை இன்பாக்ஸில் வை, கவலைய அவுட் பாக்ஸில் வை, புன்னகைய சென்ட் பண்ணு, என்ன கோபத்தை டெலீட் பண்ணு, மனதை அப்புறம் மனதை வந்து என்ன பண்ணும், வைப்ரேட் செய்து பார், வாழ்க்கை தானாவே ரிங்டோனாக மாறும். என் மாப்பிள்ளை அனுப்பிச்சிருக்கான், கவிதை எழுதியிருக்கான் எனக்கு. என்ன அனுப்பிச்சிருக்கான்னா, இன்பத்தை இன்பாக்ஸில் வை, கவலையை அவுட் பாக்ஸில் வை, புன்னகையை சென்ட் பண்ணு, கோபத்தை டெலிட் பண்ணு, மனதை வைப்ரேட் செய்து பார், வாழ்க்கை தானாக ரிங்டோனாக மாறும். என் மாப்பிள்ளை அப்படி ஒரு பெரிய கவிதை எழுதிருக்கான். நீ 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 சரியாக இருந்தால் கோபத்திற்கு அவசியம் இல்லை, நீ தவறாக இருந்தால் கோபத்தில் அர்த்தமும் இல்லை. நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை கடந்து போயிட்டே இருப்போம். நம்ம எப்பயுமே நதி மாதிரி இருக்கணும், குளம் மாதிரி கேணி மாதிரி இருக்கக்கூடாது. குளமோ கேணியோ ஏரியோ வத்தி போயிடும். ஆனால் நதி அப்படி கிடையாது, ஓடிக்கிட்டே இருக்கும். அதாவது நதி என்ன பண்ணும்னா தன்னம்பிக்கையோட ஓடிக்கிட்டே இருக்கும். உங்க வாழ்க்கையில தன்னம்பிக்கைங்கிற விஷயம் மிகப்பெரிய மாற்றம், தன்னம்பிக்கைங்கிறது மிகப்பெரிய வெற்றி. அப்ப பிறர்கிட்ட புற சொல்லிக்கிட்டு பிறரை பத்தி பிறர்கிட்ட பேசாம உங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய விஷயத்த செஞ்சு பாருங்க. ஒரு மிகப்பெரிய டிப்ஸ் கிடைக்கும் இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம். அப்ப ஆறா இருப்பீங்களா இல்லை குளமா இருப்பீங்களாங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நிச்சயமாக நம்ம ஆறா இருந்து தன்னம்பிக்கையோட தம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிற வெறியோட நிறைய விஷயங்களை கடந்து போங்க. கோவப்படாதீங்க. வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயத்துக்கு விட்டு கொடுத்து போங்க. நன்றி மறக்காதீங்க. எங்கேயுமே புறம் பேசாதீங்க, புறம் கேட்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் நமக்கு போகணுமா, வாழ்க்கையோட மிகப்பெரிய மாற்றத்துக்கு போகணுமா, வெற்றி தான் நிச்சயம். அப்போ நம்ம எதா இருக்கணும், ஆறா இருக்கணுமா இல்லை குளமா இருக்கணுமா, நம்மளே முடிவு எடுத்துங்க. ஆறா இருக்கும் பொழுது எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் ஆறு என்ன பண்ணும், தடைகளை உடச்சிக்கிட்டு என்ன பண்ணும், முன்னோக்கி போய்கிட்டே இருக்கும். ஆனால் குளம் என்ன தெரியுமா பண்ணும், அப்படியே ஒரே இடத்துல இருந்து வத்தி போயிடும். அப்போ நம்ம ஆறா இருக்கணுமா குளமா இருக்கணுமா? ஆறா இருந்தால் நம்ம கடலாக மாற போகிறோங்கிற எண்ணத்தில் வாழ்க்கையில் ஒரு பெரிய தன்னம்பிக்கையோட போங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.